வேலையின் முதல் நாளில் நேரத்துக்கு செல்ல வேண்டும் என்ற கடமை உணர்ச்சியால் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நடந்து சென்று பணியில் சேர்ந்த ஊழியரை பார்த்த முதலாளி அவருக்கு காரை பரிசாக அளித்து நெகிழச் செய்தார். அமெரிக்காவின் alabama மாநிலத்தில் பிரிமிங்ஹாமில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த நகர் அருகே பெல்காம் நகரைச் சேர்ந்தவர் Walter Carr. இவரது வயது இருபத்தி இரண்டு. கல்லூரியில் படித்து வரும் இவருக்கு பிரிமிங்ஹாமில் உள்ள bellhops என்னும் நிறுவனத்தில் பகுதி நேர வேலை கிடைத்தது. இந்த நிறுவனத்துக்கு செல்ல முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவை வால்டர் கடக்க வேண்டும். சமீபத்தில் அமெரிக்காவை உலுக்கிய கத்ரினா புயலில் வால்டர் காரின் வீடு தரைமட்டமானதால் புதிய வீட்டில் தனது தாயுடன் வறுமையான சூழலில் வாழ்ந்து படித்து வருகிறார். இந்த நிலையில் வேலை கிடைத்து முதல் நாள் பணிக்கு செல்ல வேண்டும். ஆனால் கையில் பணம் இல்லாத காரணத்தால் பெல்காம் நகரில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரிமிங்ஹாம் நகருக்கு இரவு நடந்து செல்ல Walter Carr திட்டமிட்டு நடக்க தொடங்கினார். அப்போது அதிகாலை நான்கு மணி அளவில் சாலையில் ரோந்து பணியில் இருந்த போலீஸ் அதிகாரி மார்க் நைட்டன் உள்ளிட்ட சிலர் அந்த இளைஞரை மடக்கி எங்கு செல்கிறாய் என கேட்டுள்ளனர். அப்போது Walter Carr தன்னுடைய குடும்ப சூழலை கூறி வேலைக்கு முதன் முதலாக செல்கிறேன், கையில் பணம் இல்லாததால் நடந்து செல்கிறேன் என்று கூறியுள்ளார். இதை கேட்டு இரக்கப்பட்ட போலீசார் வால்டர் காருக்கு உணவு வாங்கி கொடுத்து விடிந்த பின் செல்லலாம் என கூறி ஒரு தேவாலயத்தில் தங்க வைத்துள்ளனர். அதன் பின் காலையில் அந்த போலீஸ் அதிகாரிகள் வால்டர் காரை அழைத்து கொண்டு தங்களின் தோழி லேமே என்பவர் வீட்டுக்கு சென்றனர். லேமே நாள்தோறும் பிரிமிங்ஹாம் நகருக்கு வேலைக்கு காரில் செல்பவர். அவரிடம் வால்டர் காரின் கதையை கூறி பிரிமிங்ஹாம் நகரில் உள்ள அவரின் நிறுவனத்தில் கொண்டு போய் இறக்கிவிடுமாறு கேட்டுக்கொண்டனர். வால்டரின் கதையை கேட்டு நெகிழ்ந்த லேமே தனது காரில் அவரை அழைத்து கொண்டு நிறுவனத்தில் இறக்கிவிட்டார். மேலும் அந்த நிறுவனத்தின் முதலாளியும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான மார்க்லினிடம் இந்த கதையை கூறி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தனது ஊழியரின் அர்ப்பணிப்பு உணர்வை பார்த்து வியந்த மார்க்லின் தான் பயன்படுத்திய காரை வால்டருக்கு பரிசாக அளித்து அவரை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளார்.